பனைமரம், பழம் இருக்கு இல்லையா, அது பசுக்கள் காளைகள்லாம் அவ்வளோ இன்ட்ரெஸ்டாக சாப்பிடணும். அவ்வளோ ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். அதனுடைய வாசனைக்கு அதெல்லாம் பிரமாதமாக சாப்பிடுங்க. அந்த பனம் பழத்தை சாப்பிட்ட கொட்டை இருக்குல்ல, சப்பி போட்ட கொட்டை, அது பிரமாதமான சீடு. அதை வெட்டோம் நட்டோம்னா அவ்வளோ அற்புதமாக பனை மரம் வரும். பசுவுடைய ஹெல்த்து வந்து அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஏன்னா இது மெடிசன், நேச்சுரல் ஸ்வீட்டு. இந்த ஸ்வீட்டுன்றது பல விதங்களில் குணமாக்கக்கூடிய ஒரு மருத்துவம். ஹோமியோபதி மருந்து பார்த்தோன்னா ஸ்வீட்டாக இருக்கும். அந்த ஸ்வீட்டை வந்து நம்மளை கிளியர் பண்ணக்கூடிய விஷயம். ஆனால் இயற்கை ஸ்வீட்டாக இருக்கணும், ஆர்டிஃபிஷியல் இருக்கக்கூடாது. இந்த பனம் பழம் வந்து நேச்சுரல் ஸ்வீட்டு, இயற்கையான இனிப்பு. அதை சாப்பிட சாப்பிட பசுக்கள் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும். சூப்பராக ஜாலியாக சந்தோஷமாக விளையாடுங்க.
பால் கொடுக்குமா?
பால் வந்து அது வந்து ஒரு ஊக்கி தானே தவிர பால்லாம் கொடுக்காது. இதனால எக்ஸ்ட்ரா பால் வரும்லாம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஆனால் நல்லா சந்தோஷமாக இருந்தால் இயற்கையாக பால் வரப்போகுது. சந்தோஷமாக இருந்தால் சாதாரண நிலத்தை விட ஒரு 2 அழாக்கு எக்ஸ்ட்ராவே பால் கொடுக்கும்.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி 550D கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.